வணக்கங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா கீர்த்தனா பொன்மணி. BE BE முடிச்சுட்டு மறுபடியும் MBA முடிச்சிருக்காங்க. பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஞாயிற்றுக்கிழமை இரவு பத பதினொன்று ஐம்பத்தஞ்சு. சிகப்புங்க. இந்து நாடார். அப்பா பேர் இளங்கோ, அம்மா பேர் முத்து மீனாட்சி. அப்பா வந்து பிகாம் ரியல் எஸ்டேட்டு. அவிட்ட நட்சத்திரங்க. மீன லக்கணம், கும்பராசி. தம்பி வந்து ஒன்று ரமேஷ் பாபு. அவங்க வந்து பிகாம் எல்எல்பி மதுரை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மதுரை. இந்த பாப்பாவுக்கு பரிகார செவ்வாய் நாலில் இருக்குது. பாப் பாப்பா நல்லா க்யூட்டாக தான் இருக்காங்க, பாருங்கள். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் nine five two four zero six double five eight nine தேவிமணியை contact பண்ணுங்கள். பரிகார செவ்வாய் நாலில் இருக்குது. சுத்த ஜாதகமும் பொருந்தும். அவங்க இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் அது வந்து அப்பர் மிடில் கிளாஸுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் நேரடி பதிவாக இருந்தாலும் சரி, திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் சரி, என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். பாப்பா மதுரை, மதுரை தேனி இந்த பக்கம் அந்த சரௌண்டிங்கில் ஒரு எண்பது கிலோமீட்டருக்கு வந்து முன்னு முன்னுரிமை தருவாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு இப்படி ஒரு லிங்க் இருக்கிறத வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறையா ஜாதகங்கள் நம்மளுக்குள்ளே வரும். வாழ்க வளமுடன்.